ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்களா மணி வந்து பன்னெண்டரை போகுது, சண்டே. இன்றைக்கி வந்து நான் பொட்டேட்டோ ஒரு மூணு எடுத்து மெல்லிசாக கட் பண்ணி நல்லா அலசிட்டு சீரகம் போட்டு தாளித்து நல்லா வதக்கி உப்பு போட்டு வெந்த உடனே கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பெல்லாம் போட்டுட்டு அது கூட கொஞ்சம் பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சோண்டு கால் டீஸ்பூன் போட்டு லாஸ்ட்டாக இட்லி மிளகாய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டு ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும். அது தயிர் சாதம், ரசம் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு கொஞ்சம் காரம் குறைச்சி போட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இந்த ஒரு பொடி இருந்தால் போதும், சூப்பராக நம்ம எதில் வேணால் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இது இங்கே என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு மூணு முட்டையை வந்து இதை கட் பண்ணிப்போம். இங்கே ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டுருக்கேன். ஸ்டவ் கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கிறேன், சூடாக இருக்குது. இங்கே வந்து மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், வெறும் மிளகாய் தூள், தனியா பவுடரு, இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு கால் டீஸ்பூன். அடுத்து வந்து இங்கே வந்து மிளகு, சீரகம், கரம் மசாலாலாம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் வறுத்து, அதில் ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் போடுறோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த கடாயில் எண்ணெய் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் அப்படியே சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் ஆன் பண்ணிவிட்டேன். கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இவ்வளோ தான், ரொம்ப வேண்டாம். மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி கொஞ்சம் இருந்தது, அந்த பவுடரை தான் இதில் சேர்த்துட்டேன். இப்போது அந்த தொக்குலேயே வந்து முட்டை வந்து ஒரு மூணு வந்து வேக வச்சு கட் பண்ணி போட்டேன். இதை அப்படியே வேகட்டும் கொஞ்சம் நேரம். அப்படியே மசாலாவில் சிம்மரில் போட்டு மூடி வைக்கலாம் கொஞ்சம் நேரம், அப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இங்கே வந்து என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து ரைஸு, தேங்காய் பால் ரைஸ் தான் பண்ணுறேன். இதில் ஒரு அரை அழாக்கு அரிசி போட்டு தேங்காய் பால் கொஞ்சம் மீதம் இருந்தது, இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் பண்ணது, அந்த பாலை விட்டு தேங்காய் பால் ரைஸ், கோகோனட் ரைஸ் செஞ்சு முடிச்சிட்டேன். இது ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா இதுவே ரொம்ப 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 அதிகம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இங்கே பொட்டேட்டோ ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு, உருளைக்கிழங்கு வறுவல். இங்கே வந்து நம்மளோட முட்டை பெப்பர் ஃப்ரை வறுவல், மிளகு வறுவல், முட்டை மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்ற மாதிரி மசாலாலாம் சேர்த்துருக்கறதுனால ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வெங்காயம்லாம் நம்ம எதுவுமே சேர்க்கல, லைம் ஜூஸ் மட்டும் கொஞ்சமாக விட்டுருக்கோம் அதில். வந்து மதிய சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் சாதம், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை, இட்லி பொடி போட்டு, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு எக்கு முட்டை பெப்பர் எக் பெப்பர் ஃப்ரை, மிளகு வறுவல், முட்டை மிளகு வறுவல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கி லஞ்சுக்கு. எங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் லஞ்சுக்கு என்னன்னு சொல்லுங்கள். Thank you friends.